இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக மாற தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது தனுசு ராசி. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, மற்றவங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நபர்களாக தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. ரொம்பவுமே தைரியசாலிகளாகவும் கடினமான சூழ்நிலையை கூட பொறுமையாக கையாள தெரிஞ்சவங்க தான் நீங்கள். உங்களோட வாழ்க்கையில புத்திசாலித்தனத்தாலையும் உங்களுடைய கடின உழைப்பாலையும் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் நீங்க தாங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்துல கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, கெடு பலன்கள் வந்தால் அதுலேருந்து தப்பிக்க என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே வில் அம்பு தனுசு ராசிக்கு அடையாளமாக இருக்கு. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே ஆர்வமாக செயல்படுவீங்க. இயல்பாகவே நீங்கள் தாராளமாக மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவுறதுலையும் சரி, தொண்டு செய்யறதுலையும் சரி ஆர்வமாக இருப்பீங்க. இரட்டை இயல்பு கொண்டவங்களா இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். சுற்றி இருக்கிற எல்லாரையுமே ஒரு தீர்வு கேட்பீங்க. ஆனால் இறுதியில் நீங்கள் என்ன நினச்சி வச்சிருக்கீங்களோ அதைத்தான் செய்வீங்க. மற்ற எல்லார்ட்டையுமே கருத்து கேட்டாலுமே உங்களுக்கு சரி எது அப்படின்னு தோணுதோ அதை தான் துணிஞ்சு செய்யக்கூடியவங்களா தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. ஜோதிடத்துல 9வது ராசியா இந்த ராசி வருது. நவ கிரகத்துல முழு சுபர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் தான் ராசி அதிபதி. நெருப்பு ராசியா இருக்கக்கூடிய நீங்க இரட்டை இயல்புடைய நபர்களா இருப்பீங்க. நீங்க சாகச மனநிலை கொண்டவங்க, சுதந்திர மனப்பான்மை கொண்டவங்க. எந்த விஷயத்திற்குமே எளிதில் கோபப்படாம சூழ்நிலையை சிறப்பாக கையாள தெரிஞ்சவங்க. ஆனா அதையும் மீறி நீங்க கோபப்படுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல சரியான நீதி இருக்கும். தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பொறுப்போட செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய பயன்கள் என்ன, எந்த விஷயங்கள் எல்லாம் நல்லதா நடக்கும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். தனுசு ராசி எல்லா விஷயத்திலையுமே நீங்க நன்மைகளை பெறணும். எல்லோருக்கும் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை செஞ்சாலும் உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு அது கிடைக்குதான்னு கேட்டா கட்டாயம் இருக்காது. நிறைய விஷயத்துல பின்னடைவு. நீங்க செய்யற விஷயத்துல கஷ்டமே வந்தாலும் அதை சிரிச்ச முகத்தோடு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படி வரக்கூடிய அனைத்து பாதிப்பிலிருந்தும் விலக்கு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்க வியாழக்கிழமையில வழிபட்டீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். ஆமாங்க, நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானிற்கு நீங்க வியாழக்கிழமையில வெள்ளை நிற மலர் சாற்றி நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை எல்லா விதத்திலையுமே நீங்க பெற முடியும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நீங்க கேட்ட நல்ல விஷயத்தை உடனுக்குடன் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறாரு. ஏன்னா உங்கள் அதிபதி இல்லையா அவரு, அதனாலதான் எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெற இந்த வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கு குரு பகவான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக குரு பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியே அனைத்து வித சந்தேகத்துக்கும் எளிய முறையில் தீர்வு பெற்றுக்கலாம். சரி வாங்க, நாம இப்போ இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் எப்படி அமையும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கலவையான பலன்கள் தரக்கூடிய கிரக நிலை அமைப்புகள் உருவாகியிருக்கு. இந்த மாதம் வேலை, உங்களோட வேலை சார்ந்த துறையில விரும்பிய சாதனைகளை நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதிகமாக கடின உழைப்பு நீங்க போடணும். அப்படி உழைச்சிங்கன்னா நன்மைகள் பல வகையிலுமே வந்து சேரும். ஆனாலும் தொடர்ச்சியாக கடின உழைப்பு நீங்க மேற்கொண்டீங்கன்னா எல்லா விதத்திலையுமே வெற்றிகளை அடைய முடியும். அதற்கான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாயின் பயிற்சி இந்த மாதம் முழுவதுமே உங்களோட தொழில் நிலையில இருக்கும். மற்றும் சனி செவ்வாயின் அம்சத்தை பார்க்கறதுனால இந்த நேரத்துல வணிகத்துல புதிதாக முதலீடு செய்யும் பொழுது கவனமா செய்யணும். ஆனா ஏற்கனவே செஞ்ச தொழிலில் நீங்க இந்த மாதம் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா வெற்றிகரமா முயற்சிகள் அனைத்தும் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில கலவையான ஒரு அமைப்பு உருவாகும். நீங்க நேர்மையா படிச்சா முடிவுகளுமே நல்லா இருக்கும். இருந்தாலும் கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. கவனக்குறைவு ஏற்பட்டால் விளைவுகள் மோசமான பாதிப்பு கொடுக்கும். குடும்ப விஷயத்துல நீங்க பொதுவாகவே இந்த மாதத்துல சராசரியான முடிவுகளை சிறப்பா எடுக்கணும். எப்படின்னா ஏதாவது பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு பெறணும் அப்படின்னா வீட்டில் இருக்கவங்ககிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சுக்கோங்க. அவங்களோட ஒரு அனுபவம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தகுந்ததா இருக்கும். காதல் வாழ்க்கையை பத்தி பார்க்கும்போது இந்த மாதம் சிறிய விஷயங்களுக்கு கூட அதிகமா வாக்குவாதம் வரும். அதனால கவனமா இருங்க. குறைவா பேசுறது நல்லது. அதே போல எல்லா வேலையிலுமே நீங்க இப்போ வந்துட்டு ஏதாவது மற்றவங்களை நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே விட்டுறக்கூடாது. கண்ணும் கருத்துமா நீங்க செயல்படுத்தணும். இந்த மாதம் எல்லா விதத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட குலதெய்வத்தின் அருளை பெறணும். அப்படி அருளை பெறணும் அப்படின்னா ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி இந்த 2 தினத்திலையுமே உங்களோட குலதெய்வத்தின் வழிபாடை செய்யுங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து மனசரிச்சும் போனா நல்லது.
புதன் கிரகம் உங்களுக்கு செல்வாக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறார். இதனால நீங்க உங்களோட பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க. பொருளாதார ரீதியாகவும் பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா உங்க கூட இருக்கிற பார்ட்னர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும். தேவையில்லாமல் அவங்க கிட்ட வர வாக்குவாதத்தையுமே தவிர்க்கணும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் கொண்ட 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் எப்படி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தனித்தனியாக பார்க்கலாம். அந்த வகையில் முதல்ல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆடி மாதம் மிகவும் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா கேது 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போகிறதுனால எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய முயற்சிகள்லையுமே பின்விளைவு பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முடிவெடுக்கணும். 8ஆம் இடத்துல பாக்கி அதிபதி சஞ்சாரம் அரசு வழியில நெருக்கடியை கொடுக்கலாம். சில சட்ட ரீதியான பிரச்சனையுமே சந்திக்க வேண்டியதாக இருக்கும். உடல் பாதிப்பு வரலாம். கணக்கு வழக்குகளை கவனமாக இருங்க. வியாபாரத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமா செயல்படணும். 7இல் சஞ்சரிக்கும் ராகுநாதன் குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால சங்கடெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனாலும் கண்ணும் கருத்துமா கவனமாக நீங்கள் இருக்கணும். செயல்களில் கவனமாக இருந்தால் போதும். எதிர்ப்பு, மறைமுக தொல்லை இதெல்லாமே மாறும். 3இல் சஞ்சரிக்கும் ராகுவிற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வரவு அதிகரிக்கும், தைரியம் உண்டாகும். வேலையில இருக்கிறவங்களுக்கு எந்த நெருக்கடி வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய நிலை வரும். குலதெய்வ வழிபாட்டு இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களோட குடும்பத்தில் இருக்கிற ரத்த உறவுகள் அனைவரோடும் சேர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆடி மாதம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் எதிர்மறையாக இருக்கிறதுனால உடல்நிலையில் சங்கடங்கள் தோன்றி மறையும். எதிர்பாலினத்திலும் உங்கள் ஏதாவது நீங்கள் சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னா அதை தவிர்ப்பது நல்லது. சிலர் காதல் வலையில் சிக்கக்கூடும், எச்சரிக்கையாக இருங்க. இந்த நேரத்தில் ஏழில் சஞ்சரிக்கும் குரு ராசியை பார்க்கறதுனால எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இதுவரை தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும். குடும்பத்தில் குழப்பம் விலகும். பொருளாதாரத்தில் நல்ல நிலை உயர்ந்து காணப்படும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு தகுதியான வேலையும் கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்குமே மறுமணத்திற்கான வாய்ப்பு உருவாகும். தைரிய வீரியஸ்தானம் பலமடைஞ்சிருக்கிறதுனால நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் சீரா இருக்கும். உறவுகளால் ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். குலதெய்வ அருளால் பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளுக்காக நீங்க மேற்கொள்ளும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆடி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். சூரியன் 8ஆம் இடத்துல மறையிறாரு. இதுவரைக்கும் முன்னேற்றத்தில் இருந்த பின்னடைவு நீங்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனையுமே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுக்குமே இந்த மாதம் தீர்வு கிடைக்கும். உங்களோட கவனக்குறைவால் காரியத்துல தடைகளும் பொருளாதாரத்துல இழப்பும் வரலாம். கவனமா இருங்க. அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சி கொஞ்சம் இழுபறியா இருக்கும். உடல்நிலையில பாதிப்பு ஏதாச்சும் வரலாம். உணவு பழக்க வழக்கத்தை சரியா முறையா கடைபிடிங்க. வியாபாரம் தொழிலில் நெருக்கடி வரலாம். சிலர் அரசுக்கு அபராதம் செலுத்தக்கூடிய நிலை கூட வரலாம்.
உங்களோட பணிகளில் கவனமாக சட்டத்திற்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருந்தால் இந்த பிரச்சனையை நீங்கள் தவிர்க்கலாம். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சார நிலை எதிர்மறையாக இருக்கிறதுனால எதிர்பாலினரால் இழப்புகளை சந்திக்கும் நிலை ஏற்படும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9இல் சஞ்சரிக்கும் கேது ஞானத்தை கொடுப்பார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். தம்பதிகளுக்குள் ஏற்பட்டிருந்த இடைவெளி குறைந்து இணக்கம் அதிகரிக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்றும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இந்த 2 தினத்திலையுமே உங்களோட குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. நன்மைகள் பல மடங்கு பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகி இருக்கு. குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நலமுடன் வாழ குலதெய்வத்தின் அருள் ஆசி உங்களுக்கு உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை நீங்க பெற முடியும். மேலும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்க எந்த நட்சத்திரக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. உங்களுக்காக உங்களோட குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.